கேபினெட் மினிஸ்டர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மினிஸ்டர்ஸ் இதுல முஸ்லிம்ஸே இல்லை.
எந்த முஸ்லீமும் வந்து பாஜக கிட்ட அமைச்சர் ஆகணும், பாஜக கிட்ட எம்எல்ஏ ஆகணும், பாஜக கிட்ட எம்பி ஆகணும்னு நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், எந்த முஸ்லீமும் தயாராக இல்லை. நானே இருக்கேன். என்னை கூப்பிட்டு நீங்கள் வந்து உங்களை பாராளுமன்ற உறுப்பினராக உங்களை வந்து நியமனம் பண்ணுறேன், வேட்பாளராக அறிவிக்கிறேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னால் நான் போவேன், செத்துருவேன். முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்கக்கூடாது, என்னுடைய உயிர் இருக்கிற வரையிலும் இடஒதுக்கீடு கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு யார் பேசினா? பிரதமர் பேசியிருக்கார். அதேமாதிரி அமித்ஷாவும் அதேமாரி தான் பேசியிருந்தாப்புல. இப்போது இந்த நிலையில தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து சந்திரபாபு நாயுடுடைய தேர்தல் அறிக்கையில் 4% இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அப்போது இவர் 4% இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு சொன்னால் இவங்க செத்துருவாங்களா? சில நாட்களுக்குள்ளே ஸ்டாண்ட் ஆகிறதுக்குள்ளேயே வந்து ஏதாவது கட்சியை உடச்சி கிடச்சி இவங்க வந்து சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அப்போ அந்த அளவுக்கு வலிமை படைத்தவர் மோடி, இதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு.
அந்த அளவுக்கு கிரிமினல் என்ற வலிமை படித்த வலிமை என்பது வேற, அது திறமை என்பது வேற, இது கிரிமினல். இது
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
மோடி அவர்கள் வந்து வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு, முஸ்லிம்ஸ்க்கு எதிராக பேசுறாரு அப்படின்றது வந்து பிரச்சாரத்தின் போது பயங்கரமா பேசப்பட்டுச்சு. இப்போ அவரோட ஆட்சி அமைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், ஜனதா தளம் எல்லாம் சேர்ந்து தான் அமைச்சிருக்காங்க. தெலுங்கு தேசம் கட்சி பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வரும்போதே முஸ்லீம்ஸ்க்கு நாங்கள் 4% ரிசர்வேஷன் தரோம் அப்படின்னு தான் அவங்க மேனிஃபெஸ்டேஷனில் சொல்லி வந்திருக்காங்க. இப்போ கேபினெட் மினிஸ்டர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மினிஸ்டர்ஸ் இதில் முஸ்லீம்ஸே இல்லை. இவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து ஏன் அதை வலியுறுத்தலை மோடி அவர்களுக்கு? அப்போ இவங்களுக்கும் மோடி அவர்கள் மாதிரி அதே ஐடியாலஜி தான் இருக்குதா?
இப்போ முஸ்லீம் எம்பிக்கள் வந்து பாஜக யாருமே வேட்பாளராகவே நிறுத்தலை இந்தியா முழுக்க.
ம், ஆமாம்.
அப்படின்போது அவங்ககிட்ட வேட்பாளர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2019 முக்தார் அப்பாஸ் நக்வி மட்டும்தான் இருந்தார். அவர் அமைச்சராக இருந்தார். உடனே கொஞ்ச நாள்லேயே அவர் வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டு அரசியலேருந்து ஓய்வு பெறேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம்
அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடந்த ஆட்சியின் போது கூட 4 ஆண்டுகளாக வந்து முஸ்லீம்கள் பிரதிநிதித்துவமே அமைச்சரவையிலே இல்லை.
ம்
அதை தொடர்ந்து இப்போது அமைச்சரவை கூடியிருக்காங்க. இப்போ கூட்டணி ஆட்சி. இப்போ கூட்டணி ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெலுங்கு தேச கட்சியில் ஏதோ ஒரு சிலர் இருக்காங்க போல இருக்குது. மற்றபடி எந்த பெரிய அளவு பாஜக கூட்டணியில் தான், பாஜக இது கட்சியில் தான் யாருமே இல்லை.
ம்
அப்படிங்கும்போது இந்த கூட்டணியில் வந்து முஸ்லீம் பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கும்போது பாஜக வந்து ஆரம்பத்துலேருந்து அவங்க என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, நாங்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டோம், முஸ்லீம்களுக்கு கொடுக்க மாட்டோம், இடஒதுக்கீடு கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம், இடஒதுக்கீடு மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதை நாங்கள் எப்போவுமே ஆதரிக்க மாட்டோம், எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் வராங்க தொடர்ந்து.
ம் ம்
அதனுடைய தொடர்ச்சியை தான் நம்ம அதை பெருசாக எதிர்பார்க்கல. ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான முறையில் தான் இருக்காங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அது பார்த்திங்கன்னா இப்போது உத்தரப்பிரதேசத்தில் 5 பேர் எம்பி ஆகியிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்லேருந்து 5 பேர், கேரளாலேருந்து ஒரு 3 பேர் கேரளாலேருந்து, அப்புறம் வந்து காஷ்மீர்லேருந்து ஒரு 3, லடாக்லேருந்து 1, லட்சத்தீவில் 1, பீகாரில் 1, தமிழ்நாட்டில் 1, இவ்வளோ தானே மொத்தமே பார்த்தீங்கன்னா 26 எம்பிக்கள் மட்டும்தான் இன்றைக்கி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க. அசதுதீன் சேர்த்தா 27 இருக்காங்க.
ம்.
ஆனால் பாஜக இப்போ ஒன்று கூட இல்லை. பாஜக சைடில் பாராளுமன்ற உறுப்பினர்களே இல்லை. நீங்கள் அமைச்சரவையில் இடம்ன்றீங்க, பாராளுமன்ற உறுப்பினராகவே இல்லை. அப்போது பாஜக வந்து என்ன பண்ணுச்சுன்னா, தேர்தல் நேரத்தில் முஸ்லீம்கள் வந்து இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸோ அல்லது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோ முஸ்லீம் வேட்பாளர்கள் நிறுத்தினாலும் அவங்க வந்து வேறு விதமான பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, முஸ்லீம்களுக்கு கொடுக்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராலாம் பார்த்தீங்கன்னா 12-13% மேலே முஸ்லீம்கள் இருக்காங்க. முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் செலுத்தினது யாருன்னா முஸ்லீம்கள் தான். ஆனால் ஒரு முஸ்லீம் வேட்பாளர் கூட அங்கே இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்தலை, காங்கிரஸும் நிறுத்தலை, யாருமே நிறுத்தலை. அதே மாதிரி பீகாரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 18% இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்கே கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டார்.
ஆனா மற்ற இடத்துல நிறுத்தியிருக்காங்க இல்லையா இந்தியா கூட்டணி?
அதான் சொல்கிறேன், உத்தரப்பிரதேசத்தில் வெஸ்ட் பெங்காலில் தான் கொஞ்சம் கணிசமாக 5-5 தொகுதியில் ஜெயிச்சு இருக்காங்க. அங்கே நிறுத்தினாங்க. அதுவும் சமாஜ்வாதி பார்ட்டியும் திரிணாமுல் காங்கிரஸும். அதை தவிர்த்து இந்தியா கூட்டணியில் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டாங்க.
ம்.
அதாவது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் வந்து அரசு கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா 30 கோடி மக்களுக்கு மேலே இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் இந்த முறை இல்லை, பாராளுமன்றத்திலே இல்லை.
ம்.
அதே நேரத்தில் பாஜக வந்து அமைச்சரவையிலே ஆளை சேர்க்கலை. இதில் இப்போ இன்னொரு விஷயம் என்ன நம்ம பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்கக்கூடாது, என்னுடைய உயிர் இருக்கிற வரையிலும் இடஒதுக்கீடு கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு யார் பேசினா? பிரதமர் பேசியிருக்கார்.
ம்.
நான் உயிரோடு இருக்க வரையிலும் இடஒதுக்கீடுக்கு அனுமதிக்க மாட்டேன் நான் அப்படின்னு. அதேமாதிரி அமித்ஷாவும் அதேமாரி தான் பேசியிருந்தாப்புல. இப்போ இந்த நிலையில தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து சந்திரபாபு நாயுடுடைய தேர்தல் அறிக்கையில் 4% இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஹஜ்ஜு பயணிகளுக்கு ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் இலவசம். சம்சான் மைதானம், அதாவது அடக்கத்தலங்கள், கபஸ்தான் என்கின்ற அடக்கத்தலங்களுக்கு இடம். அப்புறம் வட்டி இல்லாத ஆளுக்கு 10 லட்ச ரூபாய், அதாவது படித்து வேலை இல்லாத இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு 10 லட்ச ரூபாய். இது எல்லாமே வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து சந்திரபாபு நாயுடு இந்த முறை சொல்லியிருக்கக்கூடிய முக்கிய அம்சம் முஸ்லீம்களுக்காக. புரியுதுங்களா? அப்போ இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள வாக்குறுதிகள் எல்லாம், அதாவது வாக்குறுதிகள் அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சந்திரபாபு நிறைவேற்றுவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது.
ம்.
ஏன்னா பாஜக கூட்டணி மூலிமா அவர் இருக்கார். அப்போது சந்திரபாபு நிறைவேற்றினார்னா மேபி நம்ம வாக்குறுதி கொடுத்துருக்கோம், தேர்தல் அறிக்கையிலையும் வெளியிட்டிருக்கோம். நம்ம வெளியிட்டார்னா ஒரு கால் 4% இடஒதுக்கீடு உட்பட எல்லாம் செஞ்சார்னா, அது மோடி ஏற்கனவே பிரச்சாரம் பண்ணார் இல்லையா, மோடி அமித்ஷாலாம், நாங்கள் உயிரோடு இருக்கிறதுலையும் அந்த அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி. அப்போது இவர் 4% இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு சொன்னால் இவங்க செத்துருவாங்களா?
சார், இப்போ வந்து இவரோட பதவி ஏற்பு விழாவே வந்து மோடி அவர்களோட தலைமையில தான் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நடக்குது. அப்போ இந்த விழாவே மோடி அவர்கள் கூட இவர் வந்து ரிசர்வேஷன் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, இவர் ரிசர்வேஷன் கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்போ இவரை நம்பி ஓட்டு போட்ட மக்கள், முஸ்லீம் மக்கள் வந்து இதை எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, அதுதான் இப்போ வந்து இது பாஜக எப்படி அனுமதிக்கின்றது புரியல எனக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அதை நிறைவேற்றாமல் போயிட்டாருன்னா அது மக்களுக்கு தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிக்கு துரோகம் பண்ணுற மாதிரி அர்த்தம்.
ம்.
ஆனால் அவர் நிறைவேற்றினார்னா பாஜக தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லிட்டு வந்தது இல்லைங்களா, நாங்கள் உயிரோடு இருக்கிற இல்லையா, நாங்கள் உயிரோடு, அது எவ்வளோ பெரிய வார்த்தை அது. அதாவது கொடுக்கக்கூடாதுன்றது வேறு விஷயம், கொடுத்தா நாங்கள் எதிர்ப்போன்றது அதோட விஷயம். அப்படியே மீறி கொடுத்தா நாங்கள் நீதிமன்றம் மூலிமா அதை தடுப்போன்றது இன்னொரு விஷயம். ஆனால் நாங்கள் உயிரோடு இருக்கிற யாருமே கொடுக்க முடியாது, இனி இந்தியாவுக்குள்ளே முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு அப்படி எந்த மாநிலத்தையும் நாங்கள் கொடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு பெரிய வார்த்தையாக நம்ம பார்க்கணும், சாதாரணமான வார்த்தையை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிஎஃப், அதாவது தெலுங்கு தேச கட்சியே வந்து இன்றைக்கி வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றினாங்கன்னா அப்போ பாஜகவினுடைய நிலை என்ன கேள்விக்குறியாகுதா இல்லையா? ஏன்னா நாங்கள் உயிரோடு இருக்கிற வரையிலும் அதை நிறைவேற்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இன்றைக்கி வந்து ஒரு மைனாரிட்டி அரசு மத்தியில் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்கள கட்டாயப்படுத்த முடியாது. மீறி கட்டாயப்படுத்தினா அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்கன்றதுனால அப்படியே கண்டுக்காமல் விட்டாங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய மோடி அமித்ஷா தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு போலி நாடகம்ன்றது பிற மக்களுக்கும் தெரிஞ்சிடும்.
ஓகே. இப்போ கூட்டணி ஆட்சியில தான் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களா இருக்கட்டும், நிதிஷ்குமார் அவர்களும் பாஜக கூட இருக்காங்க. இவங்களோட முடிவுகள் இல்லாம வந்து மோடி அவர்களால எதையுமே வந்து அமல்படுத்த முடியாது அப்படின்ற கருத்துலாம் இருந்துச்சு. ஆனா இது எல்லாமே தாண்டி இந்த கேபினெட் மினிஸ்டர்ஸை பாக்குறப்போ அவர் வந்து ஒரு கட்டம் அஹெடா தான் இருக்கிறாரு. மோடி அவர்கள் எனக்கு கூட்டணி கட்சிகள் இருக்கோ இல்லையோ என்னோட சித்தாங்கத்தை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆரம்ப கட்டமா தான் இந்த கேபினெட் மினிஸ்டர்ஸை பார்க்கப்படுது. அப்போ அவர் அதை வெற்றிகரமா தானே பண்ணிட்டு இருக்காரு. இவங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லைனாலும்.
இல்லை, நீங்கள் ஒன்று பார்த்துங்க, இப்போ கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கு, அதனால் வந்து சந்திரபாபு நாயுடு விட மாட்டார், நிதிஷ்குமார் விட மாட்டார், அவர் விட மாட்டார், இவர் விட மாட்டார், நம்ம பேசிகிட்டே இருக்கலாம்.
ம்.
ஆனால் பாஜக குறிப்பாக வந்து மோடி அமித்ஷா வந்து ஒரு கிரிமினல்கள், ரெண்டு பேருமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் கிரிமினல், அரசியல் கிரிமினல், துரோக கிரிமினல், துரோகம் பண்ணுறதுல நம்பர் 1 அவங்க.
ம். ம்.
அமித்ஷாவும் இருக்கட்டும் மோடியும் இருக்கட்டும். அதாவது பிரதம மந்திரி உள்துறை அமைச்சராக இருந்தாலும் துரோகிகளில் நம்பர் 1 தான் சேர்க்கலாம். அவங்க கூட இருக்கிறவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அழிப்பாங்க அவங்க. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து சிவசேனாவை அப்படி இருந்து இருந்து தான் இன்றைக்கி சிவசேனாவை வந்து பிரித்து சிவசேனா கட்சி அங்கீகாரத்தையே இன்னொருத்தங்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். இங்கே அதிமுகவுடைய நிலையை எப்படி ஏற்படுத்தியிருக்கின்றது இதே பாஜகவுடைய. இப்போ இது போன்ற பாஜகவுடைய துரோகம் வந்து சாதாரணமாக இருக்காது. நிச்சயமாக வந்து என்ன பண்ணால் சில நாட்களுக்குள்ளே ஸ்டாண்ட் ஆகிறதுக்குள்ளேயே வந்து ஒரு 40 எம்பிக்களை எப்படியாவது இவங்க ஏதாவது கட்சியை உடைச்சி, புரியுதுங்களா உங்களுக்கு, ஏதாவது கட்சியை உடைச்சி கிடச்சி இவங்க வந்து சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை உடைக்கிறாங்களா, இல்லை திரிணாமுல் காங்கிரஸ் உடைக்கிறாங்களா, இல்லை நம்ம சமதா கட்சியை உடைக்கிறாங்களா, இல்லை காங்கிரஸே உடைக்கிறாங்களா, புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ஏதாவது உடைச்சி ஒரு 30-40 எம்பிக்களை வந்து பாஜக வந்து என்ன பண்ணும் சொன்னால் ஸ்ட்ராங்காக 5 ஆண்டுகள் வரையும் மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு நிலையை உருவாக்கிவாங்க.
அப்போ அந்த அளவுக்கு வலிமை படைத்தவர் மோடி. இதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு.
அந்த அளவுக்கு கிரிமினல் என்ற வலிமை படித்த வலிமை என்பது வேற, அது திறமை என்பது வேற. இது கிரிமினல், இது சூழ்ச்சி, துரோகம், கூட இருந்துகிட்டே துரோகம் பண்ணுறது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இது துரோகம். இது மொத்த உருவம் தான் மோடி, அமித்ஷா.
இப்போ பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க மைனாரிட்டிஸ்னு சில பேரை சொல்றாங்க. அது அவங்கள பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க புத்திஸ்டா இருக்கட்டும், சீக்கியர்களா இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸ்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க சீட்ஸ் வந்து கேபினெட் மினிஸ்டர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் முஸ்லீம்ஸ்க்கு மட்டும் கொடுக்கல. இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை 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 இவங்களுக்கு கொடுக்குறாங்க, சிறுபான்மையர்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா இவங்க யாருக்குமே அவங்க கொடுத்துருக்க கூடாது. அப்போ இவங்களுக்கு மட்டும் கொடுக்காம இவங்க எல்லாருக்கும் கொடுத்ததை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்களுடைய அரசியலே முஸ்லீம், பாகிஸ்தான், காஷ்மீர் இதை வச்சு தான் நம்ம அவங்களுடைய அரசியலை. புரியுதுங்களா உங்களுக்கு? இதை சுற்றி தான் அவங்களுடைய பொலிட்டிக்கலே அவங்களுடைய. இதை தவிர அவங்க மக்கள் நலன், மக்கள் முன்னேற்றம் எதுனா ஒன்று இருக்கா அவங்களுக்கு பாஜகவுக்கு? எதுவுமே இல்லை. அப்போ இதை வச்சே அவங்க அரசியல் பண்ணிகிட்டே இருந்தவங்க இப்போ வந்து அவங்க முஸ்லீம்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்கன்னா அது எது தரப்பில் அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு வரும்னு சொல்லி பயப்படலாம். அதனால் கொடுக்க மறுக்கலாம். புரியுதுங்களா? ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், எந்த முஸ்லீமும் வந்து பாஜக கிட்ட அமைச்சர் ஆகணும், பாஜக கிட்ட எம்எல்ஏ ஆகணும், பாஜக கிட்ட எம்பி ஆகணும்னு நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், எந்த முஸ்லீமும் தயாராக இல்லை. இப்போ நானே இருக்கேன், என்னை கூப்பிட்டு நீங்கள் வந்து உங்களை பாராளுமன்ற உறுப்பினராக உங்களை வந்து நியமனம் பண்ணுறேன், வேட்பாளராக அறிவிக்கிறேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னால் நான் போவேனா?
முஸ்லீம்ஸ் தயாரா?
செத்துருவேன். இது போல தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய நிலைப்பாடு.
அப்போ இது வந்து முஸ்லிம்ஸ் மட்டும் தான் இப்படி இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸோ புத்திஸ்டோ சீக்கியர்களுக்கோ அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்களையும் சிறுபான்மையர் தான் சொல்றாங்க.
அவங்க வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பாஜக இல்லை யார் கூப்பிட்டாலும் போயிடுறாங்க அவங்க. ஆனால் முஸ்லீம் அப்படி போக தயாராக இல்லைன்றது தான் நிலை.
ம்.
இன்றைக்கி அவங்க கொடுக்கலன்றதை விட நாங்கள் போகலைன்றது தான் என்ன எனக்கு கௌரவமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை கிட்ட போய் அன்றைக்கி யாராவது முஸ்லீம் எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டேன்னா, இல்லை அகில இந்திய தலைமைக்கு மூவ் பண்ணி எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டாங்களா?
ம்.
கேட்கல.
இப்ப நான் ஏன் இதை கேட்குறேன்?
நான் என்ன சொல்கிறேன், நீ எனக்கு அமைச்சரவையிலே பொறுப்பு வேண்டாம், நீ எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்காத, நீ எதுவும் கொடுக்காத, நீ எதிரியாகவே இரு. ஆனாலும் நான் உன்னை வந்து உன்னை ஆதரவாகவோ உனக்கு உன்னுடைய கட்சியிலே நின்று வேட்பாளராக நான் நீ வெற்றி பெற்று நாங்கள் அப்படியெல்லாம் அமைச்சராகி அல்ல அப்படியெல்லாம் எம்எல்ஏ ஆகி அப்படியெல்லாம் எம்பி ஆகியெல்லாம் நாங்கள் வாழ வேண்டிய அவசியமே இல்லைன்றது தான் முஸ்லீம்களுடைய நிலை, இந்திய முஸ்லீம்களுடைய நிலை.
இப்போ சிஏஏ சட்டம் அப்படிங்கிறதே வந்து சிறுபான்மையர்னு அவங்க கன்சிடர் பண்ற யாருக்குமே வந்து அவங்களுக்கு இந்த சட்டம் கிடையாதுன்னு.
இல்லை, சிஏ கொண்டு வந்தது முஸ்லீம்களுக்கு எதிராக மட்டும்தான். சிறுபான்மைன்றது ஒட்டுமொத்தமாக சேர்க்காதீங்க, முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கொண்டு வந்தது.
கிறிஸ்டியன் பீப்புள்ஸ்க்கு சேர்க்கலையா?
ஏன்னா இல்லை, அவங்க வந்து கொண்டு வந்தது என்ன, அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான் இங்கேருந்து வரக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் வந்து மீண்டும் வந்து குடியுரிமை கொடுப்பது தான் அந்த சிஏ ஆக்ட் இல்லையா?
ம். ஆமா.
அதில் முஸ்லீம்களை தவிர்த்து அப்படின்னு தான் இருக்கும்போது சிஏ இல்லை முஸ்லீம்களை தவிர்த்து, கிறிஸ்டின் இல்லை, முஸ்லீம்களை தவிர்த்து மற்றவங்களுக்கு அப்படின்னு இருக்கும்போது அது முஸ்லீம்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது தான் சிஏ சட்டம்.
கிறிஸ்டியனையும் அதுல உண்டு.
அப்படி இருக்கும்போது எந்த முஸ்லீம் வந்து பிஜேபியில் வந்து போய் சேருவான்?
அப்போ பாஜக வந்து கிறிஸ்டியன்ஸா இருக்கட்டும், சீக்கிரம் அவங்க எல்லாத்தையும் அரவணைப்பாங்க, முஸ்லீமை மட்டும் தான் எதிர்க்கிறாங்க.
அவங்க வந்து யாரையுமே ஏற்றுக்கல, கிறிஸ்டினையும் ஏற்றுக்கல, சீக்கியர்களையும் ஏற்றுக்கல, யாரையுமே ஏற்றுக்கல. ஆனாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் அவங்க துணையாக இருந்து எம்பியாக ஜெயிக்கிறாங்க. அவங்க வந்து அமைச்சராகலாம், எம்பியா யாரை எது வேணாலும் ஆகலாம். முஸ்லீம்கள் அதுக்கு தயாராக இல்லை. முக்தார் அப்பாஸ் நக்வியோ ஷானவாஸ் ஹுசைனோ இவங்க போன்ற சில பேர் இருந்தாலும் இப்போ அவங்களே அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த சமூகம் நம்மளை ஏற்றுக்கல, நம்ம செத்தா கூட நம்மளை அடக்கத்தலம் கூட நமக்கு கொடுக்க மாட்டாங்க பாஜகவில் இருந்தால். இதுதான் உண்மை. பாஜகவில் இருந்து நீ எம்பி ஆகலாம், அமைச்சராகலாம், நீ கவர்னர் ஆகலாம், எதை வேணாலும் நீ ஆகலாம். நீ செத்தனா கூட முஸ்லீம் சுடுகாடு உனக்கு இல்லை. இதுதான் இன்றைக்கி இந்திய முஸ்லீம்களுடைய நிலைப்பாடு. நானே இப்போ பாஜகவில் இணைய அமைச்சராகவோ இல்லை எம்எல்ஏ ஆயிடுறேன்னு சொன்னால் நான் செத்தனா எங்கே போய் அடக்கம் பண்ணுவேன்? என்னுடைய அந்த கபஸ்தான் என்கின்ற அந்த அடக்கத்தலத்தில் கூட எனக்கு இடம் இல்லையே. அந்த நிலை இன்றைக்கி இந்திய முஸ்லீம்கள்கிட்டே இருக்குது. அதனால் அவன் எனக்கு எம்பி சீட்டு அமைச்சரவையில் இடம் கொடுக்கலன்றது எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் அதை பெருசாகவே பார்க்கலன்ற நான். ஆனால் இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. சந்திரபாபு நாயுடுக்கு வந்து நிறைய முஸ்லீம்கள் வாக்களிச்சிருக்காங்க. அவர் கொடுத்த வாக்குறுதி 4% இடஒதுக்கீடு கொடுக்குறாரா, அல்லது மற்றது அவர் சொல்லக்கூடிய அந்த சம்சன் காடுன்ற அந்த அடக்கத்தலத்தை வந்து இடம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அடக்கத்தலத்துக்கு இடம் கொடுக்குறேன், அப்புறம் வந்து 10 லட்ச ரூபா வந்து வட்டி இல்லாத கடன் கொடுக்குறேன், அப்புறம் வந்து ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ஆளுக்கு 1 லட்ச ரூபா தரேன், இப்படியெல்லாம் வந்து அவர் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுறாரா அப்படின்றது தான் கேள்வி. அது வந்து நிறைவேற்றினார்னா அப்போ பாஜகனுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? பாஜகனுடைய மனநிலை என்ன? ஏன்னா நாங்கள் தான் வந்து இனி நாங்கள் உயிரோடு இருக்கிற யாருமே இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க உயிரோடு இருக்கும்போதே இங்கே சந்திரபாபு நாயுடு 4% இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னா அது யாருக்கு அவமானம்?
அப்போ அடுத்த 5 வருஷத்துக்கு முஸ்லீம் அவர்களோட அரசியல் வந்து எப்படி இருக்கும் சார்?
நல்லா இருக்கும். ஏன் அமைச்சர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் மட்டும்தான் வந்து இஸ்லாமியருடைய அரசியல் நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காங்க. என்ன ஜெயிச்சுட்டு போய் என்ன பண்ண போகிறானுங்க? அவன் நல்லா இருக்க போகிறான்.
ஏன்னா மத்தியில் அவங்க தானே இருக்கிறாங்க. அப்போ எப்படி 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 இருக்கும்?
இருக்கட்டும் இருக்கட்டும், எதிர்த்தே போராடுவோம். போராடி சாப்பிட்றதுக்கும் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. போராடி சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷம் உட்காந்து சாப்பிட்றதுல இருக்காதுமா. இன்றைக்கி இல்லை, கடந்த 10 ஆண்டுகளாக அதுதான் நடந்துட்டு வருது. 371 அந்த காஷ்மீருக்கு அளித்த சிறப்பு அந்த ரத்து பண்ணது, முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தது, சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது, என்ஆர்சி மூலிமா நாங்கள் நாடு முழுவதும் கணக்கெடுப்புன்னு சொன்னது, இஸ்லாமியர்கள் வந்து மாட்டுக்கறி ஏற்றுட்டு மாட்டுக்கறி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி அடித்து கொன்னது, குற்றச்சாட்டின் அடிப்படையில் காவல்துறை கைது பண்ண அடுத்த நிமிஷமே அவருடைய வீடுகளை புல்டோசர் வச்சு இடிச்சது. யூபி, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா உட்பட எல்லா மாநிலங்கள்லையும் இதெல்லாம் எதிர்த்துட்டு தானே வரோம். சொல்லுங்கள்.
இப்ப இது அரசியல் பவர்க்காங்க அப்படின்றத தாண்டி கூட்டணி கட்சிகளுக்கும் பாஜக மாதிரியான மனநிலை தான் இருக்கா?
நிச்சயமாக வந்து இஸ்லாமியர்களை, இந்திய இஸ்லாமியர்களை பாஜக வந்து எப்படி கொண்டு போகுதுன்னா, அரசியல் துறவரம், அரசியலில் இவங்க இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை எடுக்குது. அது வந்து இஸ்லாமியர்களுக்கு இழப்பு இல்லை, அது இந்திய ஜனநாயகத்துக்கு தான் இழப்பு, இந்திய மதச்சார்பின்மைக்கு தான் இழப்பு.
பாஜக இப்படி செய்யுது.
ஏன்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டின் மீதும், இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தின் மீதும், இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது அதிக நம்பிக்கை வச்சு இன்றைக்கி கூட யார் ஓட்டு போடுறாங்களோ தெரியல, ஓட்டு போடுறதுல முதல் வரிசையில் நின்று போய் யார் போடுறாங்கன்னா இஸ்லாமியர்கள் போய் முழுக்க முழுக்க ஓட்டு போடுறாங்க. அப்போது இந்த ஜனநாயகத்தின் மீது இஸ்லாமியர்கள் வச்சு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை இந்த பாஜகவும் இந்தியா கூட்டணியும் இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து பிரதிநிதித்துவம் கொடுக்காம மறுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னால் அது இழப்பு எங்களுக்கு இல்லை. ஒரு காலத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பிரதிநிதித்துவமே இல்லைன்னும் போது நான் ஏன்டா ஓட்டு போடணுன்ற ஒரு நிலைக்கு வருவாங்க. வருமா வராதா?
அவங்களும் அதை தானே சார் எதிர்பார்க்கறாங்க. நீங்க அதே பண்ணீங்கன்னா பாஜக வந்து ஓட்டு போட வேணாம், அவங்க உரிமையை பறிக்கணும்னு தான் பாக்குறாங்க. அப்ப நீங்க ஓட்டு போடாம நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்க தானே ஆட்டோமேட்டிக்கா அதுல வின் ஆகுறாங்க.
அது இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும் ஓட்டு போடாமல் இருந்தால். அவங்க சொல்லலாம், ஆனால் அது ஓட்டு போடாமல் இருந்தோன்னு சொன்னால் ஏன் இன்னைக்கு காஷ்மீரில் ஏன் ஓட்டு வாங்குறீங்க? ஓட்டு போட விருப்பம் இல்லையா காஷ்மீர் மக்களுக்கு? ஆனால் இருந்தாலும் ஓட்டு போட வைக்கணுன்றது தான் உங்களுடைய பாஜக அரசுடைய திட்டமாக இருக்குது.
அப்போ
அது வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கும் மிகப்பெரிய அவப்பேராயிடும். இன்றைக்கி வந்து 100 விழுக்காடு இஸ்லாமியர்கள் வாக்களிச்சிருக்காங்க இந்தியா முழுக்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவே இல்லை, முழுக்க முழுக்க மறுக்கிறாங்க. ஒன்று பிஜேபி எதிரி மறைக்கிறான்னு சொன்னால் இந்தியா கூட்டணி கூட பெரிய அளவுக்கு இல்லை. அதாவது அந்த அந்த கொடுக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் பார்த்தீங்கன்னா சரியான சதவீத அடிப்படையில் இல்லை. குறைஞ்சது 50 பாராளுமன்ற உறுப்பினர்களாச்சும் இஸ்லாமியர்கள் இருக்கணும். அதுக்குண்டான பிரதிநிதித்துவமே இந்த முறை கொடுக்கப்படலை, மறுத்து இருக்குது. இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழல். இது நீடிச்சுன்னு சொன்னால் இளைஞர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவின் மீதும் இந்தியாவினுடைய இறையாண்மையின் மீதும் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்துருவாங்க. அந்த நம்பிக்கை இழந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நிலைக்கு கொண்டு போகும் இளைஞர்களை. அவங்க எந்த மனநிலையிலையும் எடுப்பாங்க இல்லையா?
சரி, இன்னைக்கு பல தகவல்களை தெரிவிச்சிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.